Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் மூணு ராசியில் மாறுறார். முதல்ல அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் மூணு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுற அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் செவ்வாயோடு இருக்கார். இந்த அறிமுகமே உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆகுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியில் ராகு பகவான் வேறு இருக்கார். ராகுன்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம். அதெல்லாம் பெருசாக உங்களுக்கு ஆசைகள் வச்சுக்க வேண்டாம். உங்களுடைய அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் சூரியன், சனி, அதுக்கப்புறம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதன் எல்லாமே வந்துடுவாங்க. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். இந்த மாதம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது ஃபர்தராக ஏதாவது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரிஸ்க்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அல்லது வேறு எதுக்காவது அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவானும் பார்க்குறாரு. அதோடு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்குறாங்க. அத்தனை கிரகங்களும் பார்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு வேலைங்கிறது நல்லாவே இருக்குது. ஜாபை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு வேலை தேடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த வேலையை விட்டுட்டீங்க, மறுபடியும் ஜாப்பு பெட்டர் ஜாபை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுவீங்க. ஒருவேளை நீங்கள் பார்த்த வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தால் கூட இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. அது மட்டுமல்ல, வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, அமையும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, கிடைக்கும். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்க, சோர்சஸ் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் டெய்லி வேஜஸில் இருக்கலாம், அல்லது வீக்லி, ஃபோர்ட் நைட்லி, மந்த்லி எந்த சர்வீஸில் இருந்தாலும் இந்த மாதம் பரவாயில்ல, கரியர் நல்லா இருக்குது. பட் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கு மட்டுமல்ல, நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் கிடைக்கும். அதோடு உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். அதே மாதிரி தான் வழக்குகளும் அதில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். நல்லதொரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணுன்னா வளருங்க. இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸுக்குரிய புத பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதனால் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மல் தான். ஏழாம் தேதிக்கு அப்புறம் மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் நிறையவே இருந்துகிட்ருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே குழந்தைகளால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. அதுலேயும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கு அப்ராடு போகிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். வேறு கம்பெனிக்கு மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க போடுங்க. இது எல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இல்லைன்னா நான் மறுபடியும் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஒன்று உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அல்லது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் கவனம். ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது, பட் அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நார்மல். இந்த வாரம் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ ஆரம்பத்தில் தடை இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். இருந்தால் கூட இந்த மாதம் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக நீங்கள் டீல் பண்ணுங்கள். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரால் நமக்கு நன்மை, யாரால் கெடுதல் அப்படிங்கிறக்கூடிய உணரக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தும். தேவையில்லாத ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான உறவுகளுடைய உறவுகளை, நட்புகளை டெவலப் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருக்குது. பட் நான் முதலே சொன்ன மாதிரி ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ட்ரேடிங் பண்ணணும், எனி ஸ்பெக்குலேஷனில் கவனம். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நிறைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, நற்பலன்கள் ஏற்படும். அதுலேயும் இந்த மாதம் நீங்கள் தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். அதுலேயும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு இந்த மாதம் முக்கியம். நன்றி, வணக்கம்.